Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறது முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சிங்கன்னா ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அஃபிஷியல் அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை சற்றுமுன்பு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டம் எந்த நாளில் எதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு. தமிழகத்தில் மார்ச் எட்டில் உள்ளூர் விடுமுறை. மகா சிவராத்திரியினை முன்னிட்டு மார்ச் எட்டாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை. உள்ளூர் விடுமுறை மகா சிவராத்திரியானது இந்து மக்களால் சிவனுக்கு விரதம் இருந்து கொண்டாடப்படும் பண்டிகையாகும். இந்த ஆண்டு ஒரு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி அனுசரிக்கப்பட உள்ளது. இதன் காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்ச் எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை ஈடு செய்யும் விதமாக மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பி என் ஸ்ரீதர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு மார்ச் எட்டாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயங்கும் அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை. ஸோ உள்ளூர் விடுமுறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தான். இவ்விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயங்கும் அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு வேலை நாளாக இருக்கும். இந்த உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா செலவணி முறிவு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்னின் படி அறிவிக்கப்படவில்லை என்பதால் மார்ச் எட்டாம் தேதி அன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தலைமை கருவூலம் மற்றும் கிளை கருவூலம் அரசு ஈடுபாடு சம்பந்தப்பட்ட அவசர அலுவல்களை கவனிக்கும் பொருட்டு குறிப்பிட்ட பணியாளர்களோடு செயல்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் எயிட் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ் ஹாலிடே தான். வீடியோ படத்தை ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. Thank you.